இப்ப எடுக்காதீங்கம்மா,
நின்றாய் போற்றி. பாவைப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி.
முடிய போகுது.
எண்ணும் எழுத்தும் ஒன்றானாய் போற்றி. என் சிந்தை நின்றாய் இறைவா போற்றி. விண்ணும் நிலமும் நீரானாய் போற்றி.
எல்லாத்தையும்
மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
இமையாது இராது இருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. உமைபாகன் நாமத்து அணிந்தாய் போற்றி. ஊழி ஏழான ஒருவா போற்றி. அமையா அருணெஞ்சம் ஆத்தாய் போற்றி. ஆதி முதலானாய் நின்றாய் போற்றி. கமையாகி நின்ற கனவே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி. சென்றேறி எங்கும் பறந்தாய் போற்றி. ஆவா அடியேனுக்கு எல்லாம் போற்றி. அல்லல் நலிய அருந்தே போற்றி. காவாய் கனகத் திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
நெடிய விசுப்பொழை கண்ணே போற்றி. நீல அகலம் உடையாய் போற்றி. அழியும் முடியும் திகழி போற்றி. அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி. கொடிய வன்கூட்டம் உதைத்தாய் போற்றி. கோயிலாய் என் சிந்தை கொண்டாய் போற்றி. கடிய உருவமொழி நன்னே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. ஓதாத வேதம் உணர்ந்தாய் போற்றி. எண்ணா இலங்கை கோன் தன்னை போற்றி. இறை விரலால் வைத்து வந்த ஈசா போற்றி. பண்ணார் இசையின் சொல் கேட்டாய் போற்றி. பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கொண்டாய் போற்றி.
கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி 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 போற்றி.
ஒன்று செய்த கொடுமையால் பல சொல்லவே நின்ற பாவ வினைகள் தாம் பல நீங்கவே சென்று சென்று தொழுமின் தேவ பிரானிடம் கன்றினோடு பிடிசூதன் கழுக்குன்றமே.
இறங்கி சென்று தொழுமின் இன்னிசை பாடியே பிறகு கொன்றை சடையன் எங்கள் பிரானிடம் இரங்கல் செய்த மணிகள் இடம் பொன்னிலே கரங்கு வெள்ளை அருவி தன் கழுக்குன்றமே.
நீல நின்று தொழுமினித்தலும் நீதியார் ஆகும் நம்ம வினைகள் நல்கி அறிந்திட தோளுமெட்டும் உடைய மாமணி சோதியார் காலகண்டன் உறையும் தன் கழுக்குன்றமே.
தீர தொழுமினை பொறியாடியை மொழியிறந்து மனுமொழும் உறைவிடம். தீர பெருங்கை களிரோடு பிடிசுந்தன் கழுக்குன்றமே.
கழுக்குன்றம். உலகில் ஈர தொழுமின் புன்சடை புண்ணியன் இணைகள் சூழ படையன் என்று பிரானிடம் முளைகள் உண்டு தழுவி கொன்றை
முதல்
கலைகள் பாடும் புலவி கண் கழுக்குன்றமே.
மனமுடைய அடியார்தம் மனத்தே உற இளமுடைய.